Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான மணி சேவிங்ஸ் மெத்தட் பற்றின வீடியோ தான் நாம் வந்து இன்றைக்கி வந்துட்டு பார்க்க போகிறோம். அதாவது பணத்தை எப்படிலாம் சேமிக்கலாம், சேமித்த பணத்தை எப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ணலாம், அது மூலிமா நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேரால் சேவிங்ஸ் வந்து பண்ண முடியாது. அப்படி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஈஸியான மெத்தடை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களாலேயும் நிறைய பணம் வந்துட்டு சேமிக்க முடியும். அதை பற்றின வீடியோ தான் நாம் இன்றைக்கி வந்துட்டு பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான மணி சேவிங் டிப்ஸ் பற்றின வீடியோ தான் நாம் வந்து இன்றைக்கி வந்துட்டு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ போட்டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 மாதத்துக்கிட்ட இருக்கும். என்னால் வந்து தொடர்ந்து வந்து வீடியோ போட முடியல. எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தனால என்னால் கண்டினியூவாக வந்துட்டு வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கண்டினியூவாக வந்து நான் வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 days money saving challenge வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதாவது 30 நாளில் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் வந்துட்டு பணம் சேமிக்கலாம் அப்படின்றது மாதிரி தான் நான் வந்து வீடியோ வந்துட்டு போஸ்ட் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னால் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்துட்டு வீடியோ போட முடியல. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் சேவிங்ஸும் என்னால் வந்து பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஸோ வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த மாதத்தில் நான் ஒரு 2000 ரூபாய் வந்துட்டு சேமிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்துட்டு நினச்சி தான் வந்து நானும் சேமிக்க போகிறேன். சரி, நான் சேமிக்கிற மாதிரி நீங்களும் வந்துட்டு சேமிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோ வந்துட்டு போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 30 நாளில் 2000 ரூபாய் வந்துட்டு சேமிக்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போ நம்மளோட கோல் பார்த்தீங்க அப்படின்னா 2000. எத்தனை நாள் நம்ம சேமிக்க போகிறோம்? 30 டேஸு. ஓகேங்களா? இப்போது நம்ம வாரத்தில் அதாவது பார்த்தீங்க அப்படின்னா 30 நாளை பார்த்தீங்கன்னா 5 5 நாளாக பிரிச்சுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா 5 5 நாள்னால் வீக்லி வந்துட்டு பார்த்தீங்கன்னா 5 நாள் வந்துட்டு பணம் போடலாம். அதாவது 5 5 நாளாக பிரித்து பிரித்து தான் நம்ம வந்துட்டு போட போகிறோம். சரி வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டேஸ், அதாவது நாட்கள், மணி, ஒரு நாளைக்கு எவ்வளோ வந்து பணம் போட போகிறோம் அப்படின்றது. ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்க அப்படின்னா 20 ரூபா. சரிங்களா? ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய். 20 ரூபா கூட ஒரு 30 ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வந்து போட போகிறோம். மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா 70 ரூபா. அதாவது 50 ரூபா கூட 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறோம். நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய். 70 ரூபா கூட இன்னொரு 30 ரூபா வந்துட்டு எக்ஸ்ட்ரா போட்டு போட போகிறோம். அஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா 120 ரூபா. 100 ரூபா கூட இன்னொரு 20 ரூபா சேர்த்து 120 ரூபா வந்து போட போகிறோம். அதாவது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா போடுவோம். அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 30 ரூபாய் எக்ஸ்ட்ரா போடுவோம். இந்த மாதிரி மாறி மாறி நம்ம வந்து சேமிக்க போது நமக்கு அமௌண்ட்டும் பெருசாக போகாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி பண்ணுற செலவுகள்லேருந்து சேமிக்கிற மாதிரியும் நமக்கு வந்து தோணும். இப்போது ஃபஸ்ட்டு 5 டேஸ் மட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னா எவ்வளோ சேமிச்சிடும் அப்படின்னா 360 ரூபாய்.
சரி, அப்போ 5 நாளாக நம்மளால் 360 ரூபாய் சேமிக்க முடியுது அப்படின்னா அப்போது நம்ம 6, அதாவது 30 வந்துட்டு 5ஆல் டிவைட் பண்ணால் 6 வாரம் வருது இல்லைங்களா? அப்போ பார்த்தோம் அப்படின்னா 360 இன்ட்டு 6 போட்டோம்னா 2160 ரூபாய் வருது. நம்மளோட சேவிங்ஸ் எவ்வளோ? 2000 ரூபாய் தான் நம்ம வந்துட்டு சேமிக்க போகிறோம். ஆனால் நம்ம எவ்வளோ சேமிச்சு போனால் 2160 ரூபாய். எல்லாராலையும் வந்துட்டு ரொம்ப பெரிய அமௌண்ட்டு சேமிக்க முடியாது. ஒரு சிலரால் பார்த்தீங்க அப்படின்னா என்னால் இவ்வளோ தான் சேமிக்க முடியும், என் ஹஸ்பண்டோட சேலரி இவ்வளோ தான் நினச்சி நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அந்த கம்மியான சேலரி கூட நிறைய பணம் நம்மளால் வந்துட்டு சேமிக்க முடியும். மொதல் சேமிக்க நம்ம நினைக்கணும், நினச்சா மட்டும் பத்தாது, அதை பற்றி நம்ம வந்து செயல்படுத்தணும். எல்லாரும் வந்துட்டு கண்டிப்பாக சேமிக்கலாம். குறைந்தபட்சம் 500 ரூபாய் கூட நீங்கள் சேமிக்கலாம். 2000 ரூபாய் தான் சேமிக்கணுன்றது கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்துட்டு சேமிக்கலாம். ஒருவேளை உங்கள் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா வீக்லி சேலரியாக இருந்துச்சு அப்படின்னா வார, அதாவது 5 நாளைக்கு ஒருக்கா நீங்கள் 360 360 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா உங்களாலேயும் பார்த்தீங்கன்னா 2160 ரூபா வந்து சேமிக்க முடியும். இப்போது நம்ம கண்டினியூவாக ஒவ்வொரு மாதமும் இந்த சேலஞ்சு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்போது ஒரு மாதத்துக்கு 2160 ரூபாய் ஆச்சு அப்படின்னா 12 மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 25,960 ரூபாய் ஆச்சு. இதே நம்ம ஒரு 5 இயர்ஸ்க்கு கண்டினியூ பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா எவ்வளோ? 1,29,600 ரூபாய். இந்த பணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், அப்போது நீங்கள் மாதம் நீங்கள் இவ்வளோ தான் சேமிச்சிங்க அப்படின்னா 5 வருஷத்துலேயே வந்துட்டு இவ்வளோ காசு சேமிக்க முடியுதுன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இப்போ வந்துட்டு ஒரு எஜுகேஷனாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ஒரு நகை எடுக்கிறதுக்காகட்டும், இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சிக்காக தேவைப்பட்டால் கூட நம்ம அந்த அமௌண்ட்டை வந்து எடுத்து நம்மளோட எமர்ஜென்சியோ இல்லை நமக்கு தேவைகளை வந்து நம்மளால் வந்து பூர்த்தி பண்ணிக்க முடியும். முதல்ல பார்த்தீங்கன்னா சேமிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சேமிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃப்யூச்சரும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கடன் தொல்லைகள் ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் நம்ம சேமித்த அமௌண்ட்லேருந்து அந்த கடனை கூட நீங்கள் அடைச்சிக்கலாம். உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது வெறும் சேமித்தா மட்டும் போதுமா? அந்த பணத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்ண வேணாமா? நம்ம சேமிக்கிற பணத்தை வீட்டிலே வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு யூஸ்ஃபுல்லுமே கிடையாது. நம்ம சேமிக்கிற பணம் நமக்கு டபுளாக கிடைக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் இல்லைங்களா? ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் 2 தான் எப்போவுமே வந்துட்டு போடுவேன். ஒன்று பேங்க்கு, இன்னொன்று போஸ்ட் ஆஃபீஸ். பேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரெக்கரிங் டெபாசிட். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டடாக பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஆர்டி வந்துட்டு 6 மந்த்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் நமக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் தராங்க அப்படின்னா 6% வந்து இன்ட்ரெஸ்ட் தராங்க. இதுவே போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஆர்டி இருக்குது, பிபிஎஃப் இருக்குது, எஸ்எஸ்ஒய் இருக்குது. ஆர்டின்றது ரெக்கரிங் டெபாசிட், பிபிஎஃப்ன்றது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டு, எஸ்எஸ்ஒய் வந்து செல்வமகள் சேமிப்பு திட்டம், சரிங்களா? சுகன்யா சம்ரிதி யோஜனான்னு சொல்லுவாங்க. இப்போது நமக்கு சேவிங்ஸ் பண்ணுறதை இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நமக்கு வந்து டபுள் மடங்காக கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு bank RD, post office RD, PPF, SSO இது எதுவுமே தெரில அப்படின்னா நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம இந்த 30 டேஸை வந்துட்டு நம்ம எந்த அளவுக்கு சேமிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நானும் வந்துட்டு இந்த மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உண்டியல் போட்டு தான் வந்துட்டு நான் வந்துட்டு சேமிக்க போகிறேன்.
இதோட டெய்லி வீடியோஸ், அதாவது ஒரு நாளைக்கு நான் எவ்வளோ பணம் போடுறேன் அப்படின்றத நான் ஷார்ட்ஸில் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். இதை பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபஸ்ட்டு டே சேவிங்ஸாக நான் வந்துட்டு போடுறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து இந்த மந்தோட சேவிங்ஸை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணுறீங்களா இல்லையா, யார் யாரெல்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் என்னோடய முதல் சேவிங்ஸ் இந்த 20 ரூபா வந்துட்டு நான் வந்துட்டு என்னோடய முதல் சேவிங்ஸை வந்துட்டு போடுறேன். அதாவது ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்கன்னா 20 ரூபா தானே, நீங்களே பார்த்துக்கோங்க. நான் இந்த உண்டியலில் போடுறேன். ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு டே வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு உண்டியல் வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உண்டியல், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம பணம் எடுக்க முடியாத அளவுக்கு உண்டியல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த பணத்தை வந்துட்டு சேவிங்ஸ் பண்ண முடியும். நம்ம திரும்ப வந்து எடுக்க மாட்டோம். எல்லாராலையும் கண்டிப்பாக சேமிக்க முடியும். சேமிக்க முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. நம்ம முதல்ல வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணால் தான் போக போக அது நம்மளால் கண்டினியூ பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் சேமிப்பு பழக்கத்தை சொல்லிக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்ஸ் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்ன வீடியோ போஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத வந்துட்டு நான் வந்துட்டு தொடர்ந்து கண்டினியூ பண்ண முடியும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.